அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி குருமா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி இலை, கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, தேங்காய், பொட்டுக்கடலை, வெள்ளைப்பூடு, பெரிய சீரகம், கசகசா. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நான் 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதில் கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ, பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசியிருந்தட்டிக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இது தக்காளி குருமானால தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிறணும். நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நம்ம மிக்ஸ் ஆகி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் நல்லா போகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த மல்லிப்பொடி, மிளகாப்பொடி 1 டேபிள் ஸ்பூன் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதோட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிறந்துட்டிக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இன்னமும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதோ பச்சை வாசனை போகிறந்தட்டிக்கும் மசாலாவோட பச்சை வாசனை போகிறந்தட்டிக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். வெறும் கடாய் தான். அதில் நம்ம வச்சுருந்த பெரிய சீரகம், கசகசா, பொட்டுக்கடலை, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம வெறும் கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் நேரம் வறுத்தா போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ தேங்காவை நம்ம திருவி வச்சுருக்கு. இல்லைன்னா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நம்ம தேங்காவை துருனதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணணும். கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் துருவலை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றி அரைச்சிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு காட்டுறேன். தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் பேஸ்ட்டு ரெடி. இப்போ இதில் குருமாவில் ஊற்றிக்கலாம்.
நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸி ஜார் அலசி நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ குருமாவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கட்டியாக தான் ஆகும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கொதி கொதித்த பிறகு பார்க்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சு நம்ம நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மல்லி இலை தூவிக்கலாம். தூவிட்டு நம்ம இறக்கிக்கலாம். தக்காளி குருமா ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்காளி குருமா ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.